ஒரு சமூகத்துடைய உளபலம், மனவளம் இருக்கிறதே, அந்த சமூகத்தின் முதுகெலும்பு. அது தகர்க்கப்படும் பொழுது இன்று பலவிதமான முயற்சிகள் அதற்காக உலகளாவிய, நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை, உலகளாவிய தொடர்பாடல்கள், ஊடகங்கள் இஸ்லாமிய சமூகத்தின் மனபலத்தை பறிக்கப் போகிறது. இதற்கு ஒரு மாற்றீடாக அல்லாஹ் தருகிற ஒரு மருந்து தான் இஸ்லாம், குர்ஆன் பேசுகிற ஈமானிய வரலாறுகளை புரட்டி படிக்க வேணும். பெண்கள் குறித்தும் பேசுகிறது, சிறுவர்கள் குறித்தும் பேசுகிறது. ஒரு பெண்ணுக்கு முன்மாதிரியான வரலாறுக்கு பதினைந்து பெண்களை குர்ஆனிலே அல்லாஹ் பேசினான். ஓரிரண்டல்ல, பதினைந்து பெண்களின், வீர பெண்களின் வரலாறுகள் குர்ஆனில் இருக்கிறது. சமூகங்களாக சேர்ந்து ஈமானிய உணர்வோடு உள பலத்தோடு வந்து ஒரு குகையில் வாழ்ந்த ஏழு நபர்களை பற்றி பேசி அந்த ஏழு பேரும் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் அவர்கள் நபிமார்கள் அல்ல, ரசூல்மார்கள் அல்ல, மலக்குமார்கள் அல்ல, ஒரு ஏழு வாலிபர்களின் வரலாறை சொல்லி உலகத்தில் இருக்குகிற அத்தனை வாலிபனின் மன பலத்தையும் பாதுகாக்கிறது, ஈமானிய உணர்வுகளை பாதுகாக்கிறது. கண்ணியமான நண்பர்களே, சகோதரர்களே, இந்த வரிசையில் சூரத்துல் கசஸ் என்றே அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கினான். அது குறித்து அல்லாஹத்தால் அந்த சூறாவில் சம்பவங்களும் நடந்த நிகழ்வுகளும் இன்றைய நடப்புக்கு அவைகளை எப்படி முறைப்படுத்தி அவைகளை எடுத்து யோசித்து படிப்பினை பெறலாம், மனபலம் வலு வலுப்பெறலாம் என்ற பாடங்களை எல்லாம் அல்லாஹத்தாலா போதித்திருக்கிறான். மின்ஹும் மன் கஸஸ்னா அலைக் வ மின்ஹும் மன் லம் நக்ஸுஸ் அலைக், இப்படியே சொல்லி முடித்தான். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு நாம் சிலருடைய சிலரது வரலாறு குறித்து சொல்லிவிட்டோம், பலரது வரலாறை சொல்லாமல் விட்டுவிட்டோம். அந்த ரீதியில் சொல்லப்படுகிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மண்ணுக்கான, ஒரு மஸ்ஜிதுக்கான ஈமானிய உணர்வு போராட்டங்களின் பின்னணியில்தான் இன்று ஆயிரக்கணக்கான சிறு குழந்தைகளின் பிஞ்சுகளின் உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது. நிலத்திற்கான சண்டை என்று யாரும் பேசிவிடாதீர்கள். அன்று யாரோ ஒருவர் சொன்னார், பேசாம விட்டு கொடுத்துட்டு போயிடலாமே, தேவைதானா? அன்பானவர்களே, நண்பர்களே, இந்த யுத்தம் எதை படித்து தராவிட்டாலும் ஒவ்வொரு முஸ்லிமின் உள்ளத்திலும் இந்த மண்ணுக்கு இருக்குகிற மகிமையை படித்து தருகிறது. பிலிஸ்தீன், ஷாம், அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவைகள் அந்த நாட்டுக்கும் அந்த மண்ணுக்கும் அருள் பெற்று தருமாறு துஆ.